வணக்கம். கனமழையின் காரணமாக தமிழ்நாட்டில் இதுவரை எந்த பள்ளி கல்லூரிகளுக்கு மாவட்டங்கள் விடுமுறை அளித்துள்ளது என்பதை இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் இதுவரை எத்தனை நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பதிவு செய்ய போகிறோம். வீடியோவை மட்டும் கடைசி வரைக்கும் பாருங்கள். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இது சென்னையில் இருந்த 720 கிலோமீட்டர் தொலைவிலும் நாகப்பட்டினத்தில் இருந்து 520 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. மணிக்கு 8 கிலோமீட்டர் வடமேற்கு திசையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்ந்து வருகிறது. இது புயலாக வலுப்பெறக்கூடும் என்றும் அதற்கு அடுத்த 2 நாட்களில் தமிழ்நாடு மற்றும் இலங்கை கடற்கரையை நோக்கி நகரும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. வங்கக்கடலில் புயல் உருவானதால் அதற்கு ஃபெங்கல் என பெயரிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் அநேக இடங்களில் மழை பெய்யும் என்றும் இதனால் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மழை காரணமாக தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர்கள் விடுமுறை அறிவித்திருக்கிறார்கள். அதன்படி இதுவரை தமிழ்நாட்டில் எந்த மாவட்டங்களிலெல்லாம் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது, அதாவது பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்ட மாவட்டங்களை இப்பொழுது பார்க்கலாம். கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருவள்ளூர், விழுப்புரம், ராமநாதபுரம், திருச்சி, புதுச்சேரி, காரைக்கால். அது மட்டுமல்ல, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, அரியலூர், கொடைக்கானல் ஒன்றியம் போன்ற மாவட்டங்களுக்கு விடுமுறை இன்று முதல் கிட்டத்தட்ட 7 நாட்கள் வரை விடுமுறை அளிக்கப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் பள்ளிகளுக்கு மட்டும்தான் இந்த விடுமுறை, கல்லூரிகளுக்கு கிடையாது. அதுவும் குறிப்பாக 1ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் மாணவிகள் பள்ளிகளுக்கு செல்ல வேண்டாம், அவர்களுக்கு ஆன்லைன் மூலமாக பாடத்தை நடத்துங்கள் டிசம்பர் மாதம் முதல் என்று தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஏனென்றால் குறிப்பிட்ட மாவட்டத்திற்கு மட்டும்தான், அனைத்து மாவட்டத்திற்கும் 1 முதல் 6ஆம் வகுப்பு வரை ஆன்லைன் வகுப்புகள் கிடையாது. மழை பெய்யக்கூடிய நாம் இப்பொழுது பதிவு செய்யப்பட்ட மாவட்டத்திற்கு மட்டும் 1ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு வரை ஆன்லைன் பாடத்திட்டம் நடைபெறலாம். இதனால் வருகின்ற பொதுத் தேர்தலில், அவர்களுக்கான பொதுத் தேர்தலில் அதிகளவு வெற்றியடையக்கூடிய.